நம்மளாம் கிறிஸ்மஸ் காலங்களுக்கெல்லாம் வந்திருக்கிறோம். கிறிஸ்மஸ்ங்கிறது வரலாறு. இந்த கிறிஸ்மஸ் காலங்களில் ஸ்டாரு, கிறிஸ்மஸ் ட்ரீ போன்ற அநேக பொருட்களை நம்ம பயன்படுத்துகிறோம். இதை எதற்காக பயன்படுத்துகிறோம் தெரியாமல் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இதை குறித்த விரிவான விளக்கத்தை தர பாலியர் சங்க செயலர் ஐயா வந்திருக்காங்க. அவர்கள் அன்போடு வாழ்த்தி வரவேற்கோம். வாங்க ஐயா, தோத்துறோம்.
ஸ்தோத்திரம்.
நம்ம எப்போதுமே டிசம்பர் 25 கிறிஸ்மஸை கொண்டாடிட்டு இருக்கோம். இப்போ இந்த உலகத்தில் நிறைய பண்டிகைகள் இருக்குது. ஆனால் அந்த பண்டிகைகளுடைய டேட்டெல்லாம் மாறி மாறி வந்துட்டுருக்கு. ஆனால் கிறிஸ்மஸ் வந்து டிசம்பர் 25 நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா ஐயா?
கண்டிப்பாக இது டிசம்பர் 25 அப்படிங்கிறது இன்னைக்கு உலகம் முழுவதும் நாம் கிறிஸ்மஸை கொண்டாடி கொண்டு வருகிறோம். ஒரு காலத்தில் இந்த பண்டிகை கிறிஸ்து பிறந்த நாள் என்பது பல தேதிகளில் கொண்டாடி கொண்டிருந்தாங்க. ஏன்னா அன்னைக்கு இருந்த சூழல் என்பது ரோம ஆளுகைக்குள்ளாக இந்த உலகம் இருந்தது. அப்போது கிறிஸ்து பிறந்ததற்கு பின்பாடி 274ஆம் ஆண்டு ரோம எம்பரர் யுரேலியன் அப்படிங்கிறவர் டிசம்பர் 25ஆம் தேதி அன்னைக்கு அந்த வருஷத்தில் சூரிய கிரகணம் ஏற்பட்டது. அந்த நாளை சூரிய கடவுளுக்கு ஒரு நாளாக ஒரு பண்டிகையாக ஆசரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உத்தரவு போடுறார். இதற்கு மாற்றாக கிறிஸ்தவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்ட்டு யோசித்து கொண்டிருந்தாங்க. அதுக்கப்புறமாக கிறிஸ்துவுக்கு பின் 320ஆம் ஆண்டு அன்றைக்கு இருந்த போப் ஜூலியன் அப்படிங்கிறவர் இதை கிறிஸ்து பிறப்பு பண்டிகையாக மாற்றினார். ஆனால் ரோம அரசாங்கம் அப்போ இதை அங்கீகரிக்கலை. அதுக்கப்புறம் ஒரு மன்னர் வந்தார், தெரியுங்களா? எல்லாருக்கும் தெரியுங்களா? கான்ஸ்டன்டைன் அப்படிங்கிற ஒரு மன்னர். அவர் ஆண்டவருடைய தரிசனத்தை பெற்றதுனால அவர் முழுமையான கிறிஸ்தவராக மாறுறாரு. அவர் ரோம எம்பரராக இருக்கிறாரு. ரோம சாம்ராஜ்யத்திற்கே அவர் தான் அரசராக இருக்கிறார். அப்போ அவர் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் சூரிய கடவுளுக்கு பண்டிகையை ஆசரிப்பதை நிறுத்திவிட்டு அதே நாள், அதாவது டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்மஸ் பண்டிகையை ஆசரிக்க வேண்டும் என்று உத்தரவு போட்டார். இது எப்போ நடந்தது அப்படின்னா 325ஆம் ஆண்டு. அது மட்டுமல்ல, இனி யாரும் இந்த தேதியை மாற்றக்கூடாது அப்படிங்கிற உத்தரவையும் அவர் என்ன செய்தார், போட்டார். இதுதான் இந்த 25ஆம் தேதிக்குள்ள ஒரு வரலாறாக இன்றைக்கும் பார்க்கப்படுகிறது.
சிலர் என்ன செய்தாங்க தெரியுமா? சிலர் இன்றைக்கும் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி அந்த பிரசன்ன திருநாளில் கிறிஸ்மஸை கொண்டாடுறாங்க. சில ஆர்த்தடாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பழமை திருச்சபைகள். இன்றைக்கும் அது ரஷ்யாவில் இருக்கிறது, கிரீஸில் இருக்கிறது, அர்மேனியன் அந்த தேசத்தில் இருக்கிறது. இவங்கெல்லாம் இன்றைக்கி 6ஆம் தேதி, அதாவது பிரசன்ன திருநாள், அந்த 3 சாஸ்திரிகள் இயேசுவை கண்ட அந்த திருநாளை இன்றைக்கி அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க கிறிஸ்மஸாக கொண்டாடிட்டு வராங்க. பட் நாம் 25ஆம் தேதி நாம் என்ன செய்கிறோம், இந்த முறைப்படி கான்ஸ்டன்டைன் அந்த 325ஆம் ஆண்டிலிருந்து இன்றைக்கும் நாம் என்ன செய்கிறோம், ஒரு இம்மூவபிள் ஃபெஸ்டிவலாக கிறிஸ்மஸை நாம் ஆசரித்து வருகிறோம்.